திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் திருமந்திரம் அரசாட்சி முறை பற்றி ஒரு 10 பாடலை சொல்லியிருக்காரு. கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனின் காலன் மிக நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். நல்லாரை காலன் நணுகவும் நில்லானே. அதாவது கல்லா அரசன்னா அறிவு, கல்வி அறிவு இல்லாத அரசனும் உயிரில் எடுக்கக்கூடிய அந்த யமன் காலனும் சமமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் கல்லா அரசனே காலன் மிக நல்லன்கிறார். அந்த கல்வி அறிவு இல்லாத அரசனை விட யமன் அவன் ரொம்ப நல்லவன். ஏன்னா இந்த கல்வி அறிவு இல்லாத அரசன் என்ன செய்வான்னா, அவனுக்கு அறம் எது நீதி எது அப்படின்னு ஆராயக்கூடிய அறிவு இல்லாதனால குற்றம் சாட்டப்பட்டு யாராச்சும் வந்தால் உடனே அதை நீதி நெறி தவறாக விசாரிக்கணும். அப்படி விசாரிக்காமல் உடனே தண்டனை கொடுத்துருவானா. ஆனால் யமதர்மன் என்ன செய்வானா, அவங்க நல்லவங்க பக்கத்துலேயே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாரை காலன் நணுகவும் நில்லானே அப்படின்னு சொல்லி இந்த யமனை விட யமன் நல்லவன், இந்த கல்வி அறிவு இல்லாத அரசனை விட யமன் நல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமானும் தன்னுடைய திருமுறையில் சொல்லியிருப்பார், வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக அப்படின்னு சொல்லுவார். அந்த அந்தணர்கள், நல்ல நெறிமுறையில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் என்ன செய்வாங்களாம், மன்னனுக்கு அறிவுரை சொல்லுவாங்களாம், அவர் நல்ல நெறிமுறையில் நடக்கிறதுக்கு. அப்படி இருக்கக்கூடிய மன்னன் வாழக்கூடிய நாடு செழிப்பாக இருக்கும். அந்த சிவ நெறிய தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அந்த நல்ல நெறியில் இருக்கக்கூடிய மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அரசனானவன் எப்படி இருக்கணுமா, மக்களுக்கு இந்த உடல் நலத்தை மட்டும் காப்பவனாக இருக்கக்கூடாது, அவங்களுடைய உயிர் நலத்தையும் காக்கக்கூடியவனாக இருக்கணும். உயிர் நல்ல நெறிக்கு சென்றடைஞ்சு முக்தி பெற அடைகிறதுக்கு வழிகாட்டக்கூடிய மன்னனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் தன்னுடைய திருத்தொண்டர் புராணத்தில் நிறைய நாயன்மார்கள் அரசாட்சி பண்ணதை பற்றி சொல்லுவார். அதில் மன்னன் ஆனவன் தன்னுடைய அந்த ஆடை அலங்காரம் அப்படிலாம் அந்த மன்னனுக்குரிய அந்த வேடமெல்லாம் தரிக்காமல் சிவ, அதாவது ருத்ராட்சம் தரித்து வெந்நீர் அணிஞ்சு அப்படியே நான் அரசாட்சி பண்ணணும் அப்படின்னு கேட்டு அரசக்கூடிய மன்னர்களை பற்றிலாம் சேக்கிழார் பெருமான் தன்னுடைய பெரிய புராணத்தில் சொல்லி வச்சுருக்காரு. அப்படியே மன்னன் நீதி நெறி தவறாமல் அரசாட்சி பண்ணணுங்கிறத சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.